வணக்கம் சாப்பாடு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடிக்கிற வெயிலை சமாளிக்கிறதுக்கு குளு குளுன்னு kulfi வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குல்ஃபினாலே எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட் தான். அதுவும் மலாய் குல்ஃபினா சொல்ல தேவையே இல்லை. இன்றைக்கி நம்ம மலாய் குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த kulfi நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்து எப்பயுமே கடையில் வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த kulfi செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மலாய் குல்ஃபி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மலாய் குல்ஃபி பண்ணுறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் இது போல் நல்லா திக்கான பாலாக வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நான் பேக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பேக்கெட் பால் விருப்பம் இல்லாட்டி பசும்பால் கூட எடுத்துக்கலாம். பசும்பால் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தண்ணி கலக்காத கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. அப்போ தான் kulfi நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா க்ரீமியாகவும் குவான்டிட்டியுமே நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இல்லை ஒருவேளை பேக்கெட் பால் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது போல் ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது போல் நல்லா திக்காக இருக்கிற பாலில் நம்ம மலாய் குல்ஃபி பண்ணும்போதுல அதோட டேஸ்ட்டும் சரி குவான்டிட்டியும் சரி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 1 லிட்டர் பாலை சேர்த்துடலாம். பால் சேர்த்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நாம் சேர்த்த இந்த 1 லிட்டர் பால் அரை லிட்டரை நம்மளுக்கு நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பாலை நல்லா கொதிக்க வச்சு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் காயும் போதில் இது போல் மேலே படிகிற ஆடையெல்லாம் ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா எடுத்து எடுத்து விட்டு பாலை நல்லா நம்ம வற்ற வச்சு காய்ச்சிக்கலாம். அதே சமயம் பால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது போல் நம்ம அடிக்கடி கலந்து கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்தா அந்த 1 லிட்டர் பால் அரை லிட்டராக நல்லா வத்திருச்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒயிட் சர்க்கரைக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் இருந்தால் அது கூட சேர்க்கலாம். அது சேர்க்கும் போதில் இன்னுமே நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கலந்து விட்ட பிறகு அடுத்து இதில் 2 முக்கியமான பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோம். அது வேறு ஒன்றுமே கிடையாது, ஆச்சி பாதாம் ட்ரிங்க்ஸ் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கடையில் கிடைக்கும் பாருங்கள். அதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். 1 லிட்டர் பாலுக்கு இந்த 10 ரூபா பாக்கெட் ஒன்று இருந்தாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி குல்ஃபியை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பாக்கெட்டை கட் பண்ணி இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது வேறு ஒன்றுமே இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு தான். இது 1 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போதில் பால் இன்னுமே திக்காக நல்லா க்ரீமியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த கார்ன்ஃப்ளவர் நம்ம சேர்க்குறது. இப்போ இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா கலந்தாச்சு. அடுத்து இது கூட வந்து நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க இந்த பால்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து கட்டிகள் இல்லாமல் வந்து நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க இந்த பாலை வந்து இந்த பாதாம் ட்ரிங்க்ஸ் மிக்ஸை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இதில் இருக்கிற அந்த கலரே போதும்னு சொன்னால் அப்படியே விட்டுடலாம். இதிலே வந்து நம்மளுக்கு லைட் எல்லோ கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இதில் இருக்க கலர் பத்தலைன்னு சொன்னால் வேணும்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் கலர் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி தோணுச்சு. அதனால் இதில் லெமன் எல்லோ கலர் வந்து சேர்த்துக்கிறேன். 2 ட்ராப் போல் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்மளோட விருப்பம்தான், விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்க்கலாம். இப்போ ஃபுட் கலர் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு இது எல்லாத்தையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கனால பால் வந்து நல்லா கொதித்து நல்லா க்ரீமியாக வரும். அது வரைக்கும் ஸ்லோவில் வச்சு திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா திக்காக நம்மளுக்கு காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம ஒரு kulfi மோடில் வந்து சேர்த்து நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து kulfi பண்ணுறதுக்கு இந்த kulfi மோல்டு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இல்லாட்டி நம்ம நார்மலாக வந்து ஐஸ்கிரீம்லாம் செய்கிறதுக்கு இது போலையும் நம்ம வந்து மோல்டு வச்சுருப்போம், அதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டு கூடயே வந்து நம்மளுக்கு இது போல் பிளாஸ்டிக்கில் மூடி மாதிரி ஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க. இதை க்ளோஸ் பண்ணி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டு இல்லாட்டி வீட்டில் நார்மலாக வந்து நம்ம டீ குடிக்கிற அந்த கிளாஸ் இருக்குது பாருங்கள், இதை யூஸ் பண்ணியே நம்ம வந்து kulfi பண்ணலாம். இதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு இந்த kulfi மோல்டில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லா kulfi மோல்ட்லேயும் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு இது கூடயே வந்து இது மாதிரி ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளை கிளாஸில் வந்து kulfi ரெடி பண்ணுறீங்கன்னா இது போல் அலுமினியம் ஃபாயில் வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேன். நம்மளுக்கு kulfi வந்து செட் ஆகிறதுக்கு 8லேருந்து 10 மணி நேரமாச்சும் நம்மளுக்கு எடுத்துக்கும். அப்போ தான் kulfi வந்து நல்லா செட் ஆகி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த kulfi எல்லாம் நல்லா செட் ஆகட்டும். செட் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட மலாய் குல்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குல்ஃபியை வந்து மோல்டுலேருந்து எடுக்கிறதுக்காக இது போல் லைட்டாக கை வச்சு ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா குல்ஃபி வந்து லைட்டாக மெல்ட் ஆகி மோல்டுலேருந்து எடுக்கிறதுக்கு சூப்பராக வரும். இப்போ நம்மளோட மலாய் குல்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஒரு தடவை குல்ஃபி செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்து கடையில் எப்பயுமே வாங்க மாட்டீங்க. அந்தளவுக்கு இந்த குல்ஃபியோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க.